ஆமா அருண், எஸ். என்ன அப்படி ஒரு இழிப்பு ரவிக்கு? ஐயோ சிரிக்கிறானே சிரிக்கிறானே, என்ன சிரிப்பு? டேய் போடா டேய் சுதன் போடா, வேலையை பாடுறா போடா. Come on come on. Hi sister. எப்பா நான் பேசுன தெலுங்கு ஊட்ட ஆயித்தானே கன்னடால கேட்டா எப்படி அது? எப்பா தெலுங்கானா கர்நாடகா நான் சொல்லவே இல்லையே. நீ நடுவில் என் கர்நாடகா எடுத்துன்னு வச்ச. Thank you N S K, thank you so much. N S K என்ன சாப்பிட்டீங்க? லைக் போடாதவங்க லைக் போடுங்க. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த ஜாயின் பட்டன்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? யாராச்சும் இருந்தீங்கன்னா. ஹாய் அக்கா, ஹாய் வாப்பா சீனா, ஹாய் கர்ணா, வணக்கம் சிவா, ஹாய்ப்பா. நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க Shalu? Hi Jeeva, welcome. Like போடாதவங்க திருப்பியே சொல்றேன், லைக் போட்டுக்குங்க. Thank you Viji, நமஸ்தே. ஆமா பவீன், எஸ்பா. பாண்டியன் ஹாய். ஏண்டா சுதன் என்னை வெறுப்பேத்தாதடா டேய், போடா டேய் போடா டேய். வேற ஈர வெங்காயம் உரிக்கிற வேலை உங்க அம்மாக்கு செஞ்சு கொடுறா போடா. ఏమి వంట నైట్కా? తినేసి తిన్న ఆల్రెడీ భోజనం అయింది. ఏం ఊట ఏం అన్నమా? ఈరోజు పప్పు తాలింపు దొండకాయ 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 తాలింపు. మీరేం తిన్నారు? ఏ ஃபேக் ஐடி போடா டேய் போடா. பேர் வைக்கிறதுக்கெல்லாம் உங்க அத்தா பேர் வைக்க தெரியாம எதாவது வச்சுட்டு வந்திருக்கேடா போடா. விளக்கெண்ண வந்துட்டான். ஹாய் சதீஷ் அண்ணா எங்க? ஷாலு அண்ணா ஆல்வேஸ் நாங்க சாப்பிட்டுட்டோம்னாலே அந்த குட்டிங்களுக்கு சாப்பாடு வச்சுட்டு அவங்க சாப்பிட்ற வரைக்கும் வெயிட் பண்ணி கொடுத்துட்டு தான் வருவாங்க. போட்டு வச்சுட்டுலாம் வரமாட்டாங்க. அங்க உட்காந்தா அவங்களுக்கு சாப்பிட்ற வரைக்கும் ஊட்டி விட்டுட்டு தான் வருவாங்க. ஸோ அங்கதான் இருப்பாங்க. ஹாய் தனஸ்ரீ, வெல்கம்மா, வாங்க. ஹாய் கணம் தீனா, ஹாய்ப்பா. எனக்கு ஹாப்பி பர்த்டேலாம் போச்சேப்பா, லேட் விஷஸ் சொல்றியப்பா. குட் நைட், சாப்பிட்டீங்களா? ஓ குட் நீங்களா? ஆ ஷாலு சாப்பிட்டேம்மா. நீங்க என்ன சாப்பிட்டீங்க ஷாலு?
தயவு செஞ்சு தெலுங்குன்ற பேர்ல கண்டதையும் எழுதி வைக்காதீங்கப்பா. தயவு செஞ்சு தமிழ்லயே போட்டு போயிடுங்க. உங்களோட தெலுங்கு வருஷனெல்லாம் நம்மளால தமிழ்ல மாத்த முடியாது ஜி. வேணாமப்பா, நான் பாவம் இல்லையா? ஐயோ பாவம், என்கிட்டலாம் இப்படி பண்ணாதீங்க. எஸ், சாப்பிட்டேன்ப்பா. நீங்க சாப்பிட்டீங்களா? எந்த இடம்னா வாயில் தான்ப்பா சாப்பிடுவாங்க. என்னப்பா கேள்வி கேட்குறீங்க? தீனாப்பா, போப்பா. பவீத் குமார் ஹாய், நல்ல பேரு. ஹாய்ப்பா. ஆமா Shalu, always be like true life. ஆமா ஆமா. ம் டேடிமா பட்டு தள்ள அடிக்காத பட்டு, பிங்கி பட்டு. ஐயோ, thank you S K Nani, thank you so much. ஏ போடா தொடப்ப கட்ட. என்னம்மா ஃபேக் ID name, பேரை கூட விலங்க வைக்க துப்பு இல்லை ஒரு கமநாட்டி.
Now dance now now dance now now dance.
Thank you Deena, thank you Ravi. ஆமா சீனா, பட்டுக்கு எப்பயுமே அப்படிதான் நினைச்சு.